கண்மணி வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இங்க அன்பும் வெண்ணிலாவும் பேசுறத பாதி கேட்டுட்டு கண்மணி அன்புவை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நான் அன்பு கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட தனியா பேசுறாங்க. அப்பவும் அன்புவா பேச விட மாட்டாங்க. வெண்ணிலா லவ் பண்றீங்களா இல்லையான்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட சொல்றாங்க. அன்பும் ஆமா நான் வெண்ணிலாவை லவ் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொன்னதும் கண்மணி அன்பு கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போயிடுறாங்க. கண்மணி நேரா அன்போட அம்மா கிட்ட போறாங்க. போயிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே அன்போட அம்மாவும் என்னாச்சுமா ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் லவ் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அது எதுக்குமா இப்போ கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மாவும் அதை பற்றி பேசாமல் மறைக்கிறாங்க. உடனே எனக்கு தெரிஞ்சாகணும் அத்தை, அவர் லவ் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. ஆ தெரியுமா, ஆனால் வெண்ணிலா தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ தெரியும், வெண்ணிலா தான் எனக்கு தெரியும், ஆனால் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்க போகிறாங்க. ஆனால் நிறுத்துங்க அத்தை, அப்படி தெரிஞ்சும் என்னை ஏமாற்றி அன்புக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அன்பு விருப்பம் இல்லாமல் எதுக்காக என் கழுத்துல தாலி கட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுகுறாங்க. உடனே அன்பு அம்மா வந்து பேச போகிறாங்க. ஆனால் கண்மணி எதையுமே காதுல வாங்குற மாதிரி இல்லை. என்ன கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்க, அன்பு முழுமையாக உன்னை தான் லவ் பண்ணுறான், உன்னை தான் விரும்புகிறான், அன்பு மனசு ஃபுல்லாக நீ மட்டும் தான் இருக்க கண்மணி, நீ இப்படி பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை கண்மணி அப்படிங்கிறாங்க. அப்போனா நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து என் வாழ்க்கையை பாழாக்கிட்டீங்கல்ல, இனிமேலும் நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிளம்புறாங்க. என்னாச்சு கண்மணி, இது என்ன பெரிய விஷயமா, கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்ததை ஏன் கண்மணி பெருசாக நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மா சொல்கிறாங்க. ஆனால் கண்மணி அது உங்களுக்கு பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம், எனக்கு என்கிட்ட அன்பு சொல்லாமல் மறைச்சது எனக்கு பெரிய விஷயமா தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வேகமாக பெட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அன்பும் அன்போட அம்மாவும் தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் கண்மணி கேட்குற மாதிரி இல்லை. இங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம் கண்மணி கிளம்புறதை பார்த்துட்டு. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.